சிறுத்தை கிட்ட சிக்கின குடும்பம் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பின வீடியோ இப்போ வைரல் ஆகியிருக்குங்க. நெதர்லாண்டில் இருக்கிற ஒரு வனவிலங்கு பூங்காவுக்கு பிரான்ஸை சேர்ந்த ஒரு தம்பதி தங்களோட குழந்தையோட வந்திருக்காங்க. வனவிலங்கு பூங்காவை சுற்றி பார்க்குறவங்க கிட்ட விலங்குகளை காருக்குள்ள இருந்தே பாருங்க, வெளியில வந்து பார்க்கக்கூடாதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்காம பிரான்ஸ் நாட்டு பதிவெண் கொண்ட ஒரு கார் பூங்காக்குள்ள போயிருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல காரை நிறுத்திட்டு அந்த தம்பதி வெளியில வந்து தங்களோட குழந்தையோட போட்டோ எடுத்திருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த பூங்காவில் இருந்த ரெண்டு சிறுத்தைகள் அவங்கள நோக்கி வேகமாக வந்திருக்குங்க. இதை பார்த்த தம்பதி உயிருக்கு பயந்து வேகமாக ஓடி இருக்காங்க. இருந்தாலும் சிறுத்தை தொடர்ந்து அவங்கள துரத்தி இருக்குங்க. அப்போ கையில் குழந்தை வச்சிருக்கிற அந்த பெண் திரும்பி நின்று ஒரு முறை முறைச்சதும் சிறுத்தை அதே இடத்துல நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க உடனடியாக காரில் ஏறி போயிட்டாங்க. சிறுத்தை கிட்ட அந்த குடும்பம் சிக்கின வீடியோ பதிவு பின்னாடி வந்த கார் கேமராவில் பதிவாகி இருக்குங்க. இப்போ அது வைரலாகவும் பரவிட்டு வருது.